ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஏன் வந்து முக்தர் வந்து எல்லாருமே விமர்சனத்துக்குள்ள ஆக்க வேண்டிய ஆள் தான் எல்லாருமே. காமராஜரை பற்றி பேசணுன்னா ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு எதிராக அவர் முக்தருக்கு எதிராக போராடுது? அப்போ இந்த மாதிரி ஜார்னலிசம் பேசுகிறவங்களுக்கு வந்து உரிமையே கிடையாது, யாரையும் விமர்சிக்க கூடாது.
எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதாவது ஒரு தமிழனை திட்டினா தமிழன் எனக்கு கோவம் வரும், மற்ற யாருக்கும் கோவம் வரும். நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. ஐயா கர்மவீரர் காமராசர் வந்து முக்தார் வந்து அந்த எவ்வளோ கேவலமாக பேசுகிறான் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான். இதே வந்து வேற மாதிரில நீ பேசி தப்பிச்சு வந்து வர முடியுமா? முடியாது. ஏன்? இங்கே நடக்கிற இந்த திராவிட மாடல் அரசு உங்கள் அரசு. அந்த திராவிட மாடல் அரசு தெம்புல நீ போய் அந்த மறைவுல ஒளிஞ்சுக்கிட்டு நீங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. இதே மாதிரி நீ வேற மாநிலத்துல போயிட்டு அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைச்ச ஒரு கண்ணியமிக்க தலைவனை பேசிட்டு நீ வந்துடுறா பாப்பான், உன்னை விட்டுருவானா? சங்க அறுத்து விட்டுருவான். அதை புரிஞ்சுக்கணும். என்ன திராவிட கட்சி தலைவர் மாதிரி அம்மா ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி, ஸ்டாலின், உங்க எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பிக்காளி பயலுக மாதிரிலாம் கிடையாதுங்க. அவர் கர்ம வீர் கா காமராசர் அப்பழுக்கற்ற மனுஷன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சாகும்போது சொத்து மதிப்பு தெரியுமா? வெறும் முன்னூத்தி மூணு ரூபாய் நம்ம தான் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் மூவாயிரம் லட்சம் கூட அடிக்கிறானுங்க இந்த பிக்காளி பயலுக. என்ன அவர் மண்ணை மண்ணாள்னாரா, மனை மழை வெட்டினாரா? சொல்லுங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட பிக்காளி பயலுங்க ஆண்டுகிட்டு இருக்கான். அதுலயும் கண்ணியமிக்க கர்மவீரர் காமராசர் பேச பேசும்போது எங்களுக்கு கோபம் வருது. அவரு நான் என்ன சொல்றேன்னா, அவ அவர் மேல குற்றச்சாட்டு வை, உனக்கு அதுல நாங்க நாங்க ஏற்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீ கூப்பிடு. அது என்ன மை இந்தியாவா மயிர் இந்தியாவா ஏதோ ஒன்று வச்சிருக்கல, ஏதோ வச்சிருக்கான்ப்பா ஒன்று அவன் ஏதோ ஒரு கர்மம் சனிய அங்க நீ என்ன கூப்பிடு, என்னைய உட்கார வை, தம்பி முருகேசனை உட்கார வை, நான் நாம் தமிழ் கட்சின்னு வந்திருக்கேன்ப்பா.
My India twenty four into seven
சீமான் தம்பி, சீமான் தம்பி கூட தர்க்க மாட்றா. கேள்வி என் மேல ஏற்படா. எங்க அப்பா காமராஜரை பத்தி கேள்வி கேளு. இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சார், எத்தனை அணையை கட்டினார், எத்தனை எவ்வளவு பேர் படிக்க வச்சார், எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டினார் கேள்றா சொல்றேன் என்ன. அதை விட்டுட்டு அவர் போயிட்டு அப்படிங்கிற இப்படிங்கிற அவர் நல்ல பேரே கெடுக்கிற. என்ன நான் என்ன சொல்றேன் தம்பி, அப்படிலாம் இல்லை தம்பி.
அண்ணன் சீமானே சொல்றாரு.
அவன் வந்து கூலிக்கு மறுபடியும் கம்முனாட்டி அவன் கைவிட்டு பட்டு கொண்டு காசை வாங்கிக்கிட்டு திமுக ஏன் சொல்றான். இப்ப இவன் இவன் பேசுறது அவங்களுக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? இவன் பேசுறது அவங்க அவங்க அவங்களுக்கு தெரியாதா? பார்த்து ரசிக்கிறாங்க. ஏன் இப்ப இந்த காமராஜ் ஐயாவே இந்த லூசு கம்நாட்டி பேசுற மாதிரி கருணாநிதியை பேசினா விட்டுருவாரா? உடனே கைது.
ஒரு ஒரு மீம்ஸ் போட்டா கைது பண்ற இந்த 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 கையால் ஆகாத பொம்மை முதல்வர் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு என்ன? உங்க அப்பா கருணாநிதி மிகப்பெரிய திருடன் சொன்னா விட்டுருவீங்களா? உடனே பிடிச்சிருவீங்க. அப்ப எங்க அப்பா சொன்னா உங்களுக்கு வலிக்கல, உங்க அப்பா சொன்னா உங்களுக்கு வலிக்கும். இங்க தமிழ அவர் எங்க தலைவர், என்ன எங்க முன்னோடி, அதுலயும் ஒரு ஒரு கண்ணியமிக்க ஒரு கண்ணியமிக்க ஒரு ஒரு அரசியல் தலைவர், என்ன பெருந்தலைவர். அவரை பேசுனா இப்ப நாங்க வாயில பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன நீ வழக்கு தானப்பா போடுவ? அதிகபட்சம் இந்த அரசு என்ன பண்ண நினைக்கிறீங்க? அதிகபட்சம் வழக்கு தான் போடும். என்ன நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு வழக்கெல்லாம் வந்து இது வழக்கு இல்லாமல் கிழக்காது விடியாது கிழக்குன்ற மாதிரி நாங்க வழக்கெல்லாம் பயந்த பிள்ளைங்க இல்ல. திரும்பவும் சொல்றோம், நேற்று நடந்த அந்த அந்த ஆணையர் நான் ஒரு மனு கொடுத்தேன், அதுல உன் புகைப்படத்தான் செல்பம் அடிச்சிருக்கேன். என்ன நீ நேராக்கிற உன்னை நான் கண்டேன், சத்தியமா சொல்றேன், உன்னை செருப்பாலே அடிச்சு விட்டுருவேன். நீ என்ன தூக்கிலே போடுறா. என்ன நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, என்ன இந்த அரசு கைது பண்ணா நான் செய்தி என்ன என்னை அடிச்சு கொண்டீங்கன்னா நான் ரெடி, நான் வரலாறு என்ன என்ன வரலாக்கி விட்றாதீங்க. ஆனா நீ உண்மையிலேயே கண்ணியமா என்ன பண்ணும், அந்த பிக்காளி பேல யார் அவன் தொடர்ச்சி அப்படி பேசிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கைது பண்ணுங்க, வழக்கு போடுங்க, முடிஞ்ச தூக்கோட அவனை போடுங்க. அதை விட்டுட்டு இப்ப இது இது நியாயமா? இது ஒரு பெருந்தலைவர் காமராசரை இவ்வளவு இழிவா பேசுறத இந்த அரசு பார்த்து ரசிக்குதா சொல்லுங்க பாப்போம்.
ஆனா குறிப்பா வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு பேட்டி கேட்கும் போது நீங்க கொஸ்டின்லாம் அனுப்புங்க அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சீமான் சொன்னதா முக்தர் சொல்றாரு.
நாம வந்து வாடகை வாய்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ற ஆள் நம்ம இல்லை, நம்ம வேலையும் அது இல்லை, நம்ம வேற வேலைக்கு வந்த பிள்ளைங்க. என்ன அவன் வந்து வாடகை வாய், காசு போற கம்நாட்டி, அவனை இன்னைக்கு இவ்வளவு நேரம் பேசுறது தவறு. ஏன்னா இங்க இங்க புரட்சியாளனுக்கும் பிக்காளிக்கும் வித்தியாசம் இருக்கு. சீமான் தம்பிகள் வந்து உடை அணியாத மக்கள் இராணுவம், அண்ணன் சீமான் மக்களின் முதல்வர். ஆகவே எங்கள்கிட்ட கேள்வி வைக்கும் கூட ரொம்ப கவனமா கேளுங்க. சாதாரண முக்தார் போல லூசு கமெண்ட் கேட்கிற மாதிரி கேட்காதீங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். முக்தார்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுமா, இதுக்கு சமம். அவனுக்கெல்லாம் பதில் சொல்ற தேவையே எங்களுக்கு கிடையாது, அதை புரிஞ்சுக்கிடணும்.
ஆனா இப்ப சாட்டை வந்து நான் விஜய் எங்க போட்டியிடுறாரோ அங்க போட்டியிட போறேன்னு சொல்றாரு, எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமா, நாம் தமிழ் கட்சியில சாட்டி என் தம்பி சாட்டி துரைமுருகனுக்கு நட்சத்திர பேச்சாளர் அவரு. அவருக்கு எத்தனையோ ஊடகம்லாம் நீ காத்து கிடக்கு, உங்களுக்கு தெரியும். என்ன ரெண்டாவது, அவரை மக்கள் நம்புறாங்க. அண்ணன் சீமானை எப்படி மக்கள் நம்புகிறார்களோ அது போன்று என் அன்பு தம்பி சாட்டி துரைமுருகன் நம்புறாங்க. அதால வந்து அந்த ஒண்ணுமே தெரியாத இது ஒண்ணுமே தெரியாத ஓடி ஒளியும் விஜயே ஜெயிக்கும் போது என் தம்பி ஜெயிக்கூடாதா? விஜய்க்கு ஒண்ணுமே ஒரு ஒரு அரை கூட தற்கொலைக்கு போடுற மக்க ஓட்டு என் தம்பிக்கு போட மாட்டாங்களா?
சொல்லுங்க பாப்பா. அதனால தான் சொல்றேன், விஜயா சாட்டையா நான் தோந்து தான் போறேனே. சொல்லுங்க பாப்பா. இப்போ அந்த தோல்வி எங்க தோல்வியா? என் மக்களுடைய அறியாமை தோல்வி தான் பார்க்கணும். நீங்க இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இப்போ எங்களை இந்த தொடர்ச்சியாக தோக்கடிக்கிறாங்க மக்கள். அந்த தோல்வி எங்க தோல்வியா? இல்லையே, என் மக்களின் தோல்வி. என் மக்கள் தன் தலைவனை சிறையில் தேடுறாங்க. அதுல ஒரு எழுபது சதம் மக்கள் வந்து திருந்திட்டாங்க. ஐயோ ஐயோ என்னடா இந்த பையன் இந்த ஓட்டம் ஓடுறான், பிளைட்டை பிடிச்சி இவனை போய் நம்ம ஆகா ஓகம் நம்பணும், அப்புறம் பார்த்தா சாவு விட்டு வராம அங்க போட்டு வாழ்றான். மக்கள் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ வர இன்னைக்கு சமூக வலைத்தளம் திறந்து பாருங்களேன், கை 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 ஊத்துறாங்க. அதுலேயும் சில அணில் குஞ்சுகள் அப்படியே கொஞ்சம் கதறதை பார்க்க முடிஞ்சுது. ஐயா வரட்டும், தேர்தல் நெருங்குது. இப்போ அந்த நேற்று நம்ம ஐயா ஒருத்தர் இருக்காரு, அவர் எல்லா கட்சிக்கும் போயிட்டாரு நினைக்கிறேன். அண்ணா திமுக இருந்தா அந்த ஆளு அவன் தான்பா குள்ள, அவன் சும்மா குள்ளமா இருப்பான்.
நாஞ்சில் சம்பத் நட்சத்திர பேச்சாளர் வந்துட்டாரு.
அவன் அந்த அந்த ஆள் அனுபவத்துக்கெல்லாம் வந்து அந்த ஆள் எங்கேயோ போக வேண்டிய ஆள். உண்மையிலேயே ரொம்ப அருமையா பேசுவான்பா. அவனை போன்று இலக்கண நயத்துல பேசுங்க ஆளே கிடையாது.
ஆனா இப்ப டிவி கேக்கு
அப்படி பேச அப்படி பேசக்கூடிய அருமை ஐயான்னு சொல்லாமா, அவன் அண்ணன் சொல்லாமா, ஏதோ ஒண்ணு. நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் இந்த சாக போற காலத்தில், சங்கரா சங்கரா என்ற காலத்தில் வாயை வைத்து இந்த வயிற்றை கழுவிட தேவைக்கு மிகவும் வருந்துறேன். அதிகபட்சம் என்ன பண்ணுவேன், இந்த வாயால அண்ணா திமுகவுக்கு பேசினேன், திமுகவுக்கு பேசினேன், அப்புறம் பைக்கை கூப்பிட்டு பேசினேன், எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இப்போ கடைசியாக ஒரு தற்கொலைட்டு வந்திருக்கேன். என்ன நீ வந்தா பாதி கட்சியை முடிச்சு விட்டுருவா, அது எனக்கு தெரியும், ஒரு மகிழ்ச்சி தான் எங்களுக்கும். நீ இப்போ பாவமுக போன அவ்வளோ பெரிய இவ்வளோ அவ்வளோ பெரிய பேச்சு தம்பி.
ஆனா இவ்வளவு பெரிய பேச்சாளர், ஆனா இவ்வளவு பெரிய பேச்சாளர் நாம் தமிழர் தம்பிகளை நாம் தமிழர் தம்பிகளை கதர் அடிப்பாருன்னா பாருங்க.
அதே நாஞ்சில் சம்பத் ஐயா சரியா ஆறு மாசத்துக்கு முன்ன, ஓராண்டுக்கு முன்ன சொன்னார், மன்னிக்கணும், சொன்னாரு இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று இருக்காதுன்னு சொன்னாரு. நான் காட்டுவா காணொலி. அது இருபத்தாறுல அதிகாரத்தை தொடர் போது சட்டமன்றத்துல இங்க வெளியில சிவநாட்டை பாத் பார்த்த மக்கள் உள்ள வந்து சீமாட்டம் பார்க்க போறாங்க. நாங்க வந்துட்டோம், நீ எங்கடா போன, நீ எங்க இருக்கப்ப, நீ யாரு? அப்பதான் சொல்றோம், உன் வாயை வைத்து வயிற்றை கழுவ உன் நிலைமையை பார்த்து வருத்தமா இருக்கு. சரி, அப்படி தம்பி விசைத்தான் உனக்கு சோறு போட்டு உன் வயிறு நிறைஞ்சி நீ சாப்பிடணும்னா மகராசனா சாப்பிட்டு செத்துப்போ சாமி, வேற ஒண்ணும் இல்லை.
ஆனா நீ தான் நான் நான் அதான் நாம் தமிழர் பேச்சாளர் நீ தான் கதற விட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு நாஞ்சில் சம்பத்.
யாரு சிரிச்சுக்கிறோம்.
ஏன்னா இவ்வளவு பெரிய பேச்சாளர்
நான் என்ன சொல்றேன், ஐயா நட்சத்திர பேச்சாளர் ரொம்ப வளர்த்தே இருக்கிற நாஞ்சில் சம்பத் அவர்களே, அந்த ஆள் பேசி பேசி குள்ளாம்பிட்டான், பேசி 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 குள்ளாம்பிட்டான். நான் நான் அந்த தனி உரிமை பேசுறதுக்கு மன்னிக்கணும். எனக்கு என்ன கோபம்னா, இவ்வளவு பெரிய ஒரு ஆளு போடுறா, கடைசியில எங்கடா போய் விக்கிற?
கேட்டா மக்கள் அதிகமா இருக்காங்க, மக்கள் பார்வை வந்து விஜய்க்கு மட்டும்தான் இருக்குது.
ஆடாடாடா பன்னி கூட தான் அதிகமா இருக்கு, போய் படுத்துக்க என் கூட. பன்னி கூட தான் ஒரு பெரிய மந்தையா இருக்கு, போய் படுத்துக்குவியா? ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, இப்ப கொஞ்சமான தொட்டிருக்கோம், போக போக நீங்க கதறத மக்களே பார்ப்பாங்க. இப்பயே உண்மையிலேயே மல்லாக்கா படுத்து யோசிச்சுட்டு அப்படியே ஓடி போயிருங்க. அங்க உங்கள் பயணம் தொடருமானால் உங்கள் கதறலும் தொடரும்.
என்ன இந்த வயசுல உங்களை கதற விடக்கூடாது. செங்கோட்டையன் அப்படித்தான். செங்கோட்டையன்னா வாச்சாத்தின்னா ஒருத்தன் முடிச்சிட்டாங்களா? பேச முடியுமா? தம்பி விஜய் வந்து ஒரு அஞ்சு பெரிய படங்களை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சாரு. அஞ்சு பேரும் நல்ல தலைமை. அது எங்க அப்பா அவங்க காமராசர் இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன நினைச்சோம்னா, இப்போ காமராசர் இருக்காரு, இங்கே அப்படியே தான் வரும்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், இப்போ ஜெயலலிதா, இப்போ இருபத்தி ஆறில் கருணாநிதி, ஸ்டாலின். அப்போ தான் அதான் நம்ம தொடர்ச்சியாக சொல்கிறோம். நீ இன்னொரு சின்ன திமுக தம்பி, நீ நடிக்காதடா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரி தெரியுமா? நேற்று முத முந்த நாள் நினைக்கிறேன், இங்கே மழை பெஞ்சிட்டு தம்பி, எல்லாமே தண்ணி வந்துருச்சு, நாலாயிரம் கோடின்னு பேசிட்டு இருக்கான். இந்த திமுக கும்பல் டெல்லி குச்சி இவன் ஓடுறான், சிபிஐ வேணாம், சிபிஐ வேணாம். தெரியுமா செய்தி உங்களுக்கு? ஏன் கதற, நீ தானே சொல்லுவ. நான் சேகர்பாபு சொல்லுவார், எங்கள் மடியில் கனமில்லை, வழியில் பயம் இல்லை. டேய் ஏன்டா அப்புறம் ஓடுற? இனி அதிகமாக கதறுவீங்க. இருபத்தாறுல கடைசியா சொல்றேன், இது வரைக்கும் சிவனாட்டம் தமிழ்நாட்டை பார்த்துருக்கோம், சீமாட்டம் பார்த்துருக்காது. சட்டமன்றம் அதிரும். இது வரைக்கும் சட்டமன்றத்துல எதிர்கட்சி வெளியேறத பார்த்துருப்பீங்க, சட்டமன்றத்துல அமளி துமளியா எதிர்கட்சி வெளியேறத பார்த்துருப்பீங்க. ஆனா ஆளுகின்ற கட்சி ஓடுறத பார்க்க போற விரைவில் நடக்கும், நடக்கும். அதை இப்ப சொல்றோம், அந்த அதிகாரத்தை கொடுத்துருங்க, நீங்க உங்க தோக்க மாட்டோம். இந்த அதிகாரத்தை கொடுக்காம காசு கீசு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து நீ ஓட்டம் நீ ஜெயிச்சு உட்கார நினைச்ச பிச்சை எடுத்துருவேன், பார்த்துக்கோங்க.
ஆனா இப்போ வந்து நீங்க ஒரு பேட்டியில் நீங்க ஒரு பேட்டியில காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
நன்றி நன்றி நன்றி. ஆமா, இப்ப சொல்றேன் உறுதியா அவங்க வரமாட்டாங்க.
வருவாங்களா மாட்டாங்களா?
ஏன்னா நானே ஒரு குரல் பதிவு நானும் பேசியிருக்கேன், உங்க நான் போய் காட்டு போறேன் உங்களுக்கு.
ம். ம்.
நான் எதையுமே சும்மா குத்தப்பா சொல்ல மாட்டேன், தொடர்பு கொண்டு பேசினேன். அந்த குரல் பதிவு என்கிட்ட இருக்கு. அவங்க இறுதியா சொன்ன செய்தி என்ன, அண்ணன் நான் வரணும்னு தான் இருந்தேன், அப்புறம் ஏமா அண்ணன் கூப்பிட்டா வரணும்னு சொல்லி பதிவுலாம் போடுற அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்.
இல்லைண்ணே, அது அண்ணன் அன்னைக்கு நான் மனநிலை அப்புறம் இருந்துச்சு எனக்கு.
ம்.
ஆனால் இன்னைய மனநிலை வந்து நான் உறுதியாக வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்களாக இப்போ கூட காத்து தான் இருக்கிறோம். அவங்க எங்கள் தங்கச்சி எப்பவுமே அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது கலகத்தை வாரி அவங்க பூசது கிடையாது.
ம்.
இப்பவும் சகோதரி தான், வந்தால் வரவேற்போம். என்ன அதில் மாட்டு கருத்து இல்லை. வருவதும் வராதும் அவங்க சொந்த விஷயம்.
இவரோட தாவைகள் இணைஞ்சிட்டாங்கன்னா
எது இதெல்லாம் வந்து நகைப்புக்கான கேள்வி.
இல்ல இல்ல ஏற்கனவே அந்த மாதிரி பேச்சுக்கள் போய்க்கிறதாகவும்
தாவேக்காவில் இணைஞ்சவங்க என்ன பேசுவாங்க?
தமிழன் தமிழ் தேசியத்தையும் அவங்க கடலோர மக்களுக்காக போராடு,
சீமான் தங்கச்சியாக வாழ்ந்த காளியம்மாள் தாவேக்கால போய் என்ன பேசுவாங்க? என்ன தாட்டு இருக்கும் உங்களுக்கு? என்ன அரசியல் இருக்கும்? இங்க பேசப்படும் இங்க பேசப்படும் தமிழ் தேசியமுங்க, அது மூலம் புரிஞ்சுக்கணும்.
மீனவர் மக்களுக்காக போராடு,
தமிழ் தேசியத்தையும் பேசிட்டு அண்ணன் சீமானை பேசிட்டு தலைவர் பிரபாகரனை பேசிட்டு அங்க போய் என்ன மாதிரி பேச மாட்டாங்க? அங்க என்ன பேசுறாங்க? அங்க என்ன இருக்கு?
தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காங்க.
எப்படி அவர் ஆட்டம் போட்டாரு?
தமிழ
யாரு வேணாம், ரொம்ப திருச்சாலாம் வாயில வருது, வேண்டாம், ரொம்ப அசிங்கமா பேசி விட்டுருவேன். இன்னும் வரட்டும், இன்னும் கிட்ட போகும், வச்சு செய்வோம்.
ஒருவேளை சேர்ந்துட்டாங்கன்னா.
கிட்ட போகும், வருவாங்க, வச்சு செய்வோம். நாம உடை அணியாத மக்கள் ராணுவம் சீமான் தம்பிகள் புரிஞ்சுக்கங்க. எங்களை தாண்டி ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. இதுதான் பதிவு.